கேட்கக்கடவன், அப்பொழுது அவனுக்குக் கொடுக்கப்படும்.
போதுமா? Thank you. இந்த வசனம் யாரெல்லாம் படிச்சிருக்கா? அதனால் பலன் அடைந்தவன் நான். சின்ன வயசுல எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த ஊருக்கு போயிருந்தேன் போன வாரத்துல, அங்க சுத்திட்டு இருந்தேன். ஸோ அந்த நாட்கள்ல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. எல்லாம் ஒரு 1.5 ஏக்கர்ல ஒரு வீடு இருக்கு. அதுல ஒரே அந்த ஒரு கடைசில இருந்து ஒரு டெம்பிள் இருக்கு. அந்த டெம்பிள்ல இருந்து என்னது பேய் பாயுதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எங்க அப்பா அம்மா ரெண்டு ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்றது கதை, ஊர் கதை. அந்த இடத்துல நான் இந்த இடம் போய் நின்னு பார்த்தேன். இந்த பேய்களை அடக்கும் சக்தியை தேவன் கொடுத்தார் இந்த வசனத்தின் மூலமாக. என்னன்னா, எவன் ஒருவன் ஞானத்தில் கம்மியா இருக்கிறானோ அவன் தேவனிடத்தில் மாத்திரம் கேட்க கடவன் என்று நம்முடைய வசனம் கூறுகிறது. சோ இன்னைக்கு எனக்கு பேசணும்னு யாருமே சொல்ல, பட் எந்த இடத்துலயும் நம்ம நின்று இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதுல சங்கீதம் 70:5 வசனம் யாராவது வாசிப்பீங்களா? நான் வாசிக்கிறேன். But I am poor and needy, make haste unto me, O God. Thou art my help and my deliverer, O Lord, make no tarrying. இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில மிகவும் அப்ளிகபிளான ஏரியா இன்னைக்கு, ரைட்? கர்த்தர் பல காரியங்களை எனக்கு ஒரு மிக்க உதவியா இருந்திருக்கிறார், என்னை டெலிவர் பண்ணியிருக்கிறார். இந்த நேரத்திலையும் நமக்கு தேவையான வசனங்களை தேவன் தருவார், தேவையான மெசேஜை தருவார் என்ற நம்பிக்கையில நான் கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். நம்ம பாஸ்டரியா பேசுவதை நான் கேட்க விரும்புகிறேன். அதுக்காக நாம் என்ன பண்ணுவோம்னா, இன்னைக்கு ஒரே ஒரு வசனம் எடுத்துப்போம். ஏன் உங்களுக்கெல்லாம் இப்ப நியூ இயர்ல கடவுள் என்ன பேசினாரு? புது வருடத்திலே தேவன் நம் அனைவருக்கும் வசனங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தின் மூலமாக நாம் பலன் அடைந்திருக்கிறோம் இல்லையா? எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க, கர்த்தர் என்ன கொடுத்தாருன்னு. உங்கள் மத்தியிலே உங்களுக்கு தேவன் புதிய வருடத்திலே கொடுத்த வசனத்தை மாத்திரம் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம், சரியா? எதுக்காக கொடுக்கிறாரு? நாம் நம்மை ரட்சித்த நாளிலே நம்மேல் தேவன் காட்டிய அன்பிற்காக நாம் அவரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜோப் 29:25ல சொல்லுது, 29:25, 29:25ல, I chose out their way and sat chief and dwelt as a king in the army, as one that comforteth the mourners. நாம் துக்கத்துல இருக்கும்போது தேவனுடைய ஆறுதல், அவருடைய கம்ஃபர்ட் நாம் எல்லாரும் அனுபவித்தோம் இல்லையா? எஸ் ஆர் நோ? அனுபவிச்சீங்கல்ல? எல்லாரும் அனுபவிச்சோம். அந்த துக்க காலங்களிலே தேவன் நமக்கு போதுமானவரா இருந்தார். அவருடைய கிருபை நம்மை தாங்கினது, அவருடைய கிருபை என்னை தாங்கினது. அதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை வேளையிலே நமக்கு தேவன் புதிய வருடத்திலே கொடுத்த வசனத்தை மாத்திரம், ஒருவருக்கும் டிஃபரெண்டா தானே பேசியிருக்காரு இல்ல? எல்லாருக்கும் ஒன்னேவா?
பாஸ்டர் ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு, கார்டு கொடுத்திருப்பாரு. ஆனாலும் தேவன் பயப்படாதேன்னு எத்தனை பேர்கிட்ட சொன்னாரு? சொன்னாரா? Yes or not? பயப்படாதேன்னு சொன்னவங்க மட்டும் என் கை தூக்குங்க. கேட்டவங்க மட்டும். தேவன் என்கிட்ட சொன்னாரு, மகனே நீ பயப்படாதேன்னு. முந்தானாத்து திடீர்னு காலைல இந்த மாதிரி வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்து உட்கார்ந்தோம். சடனா ஒரு call, sir you have to come and speak in one seminar. WCCல ஒரு பெரிய உலக தமிழ் மக்கள்லாம் வந்தாங்க. ஃபாதர், அவர் பேர் என்ன? Father, oh my God, Gaspar. Father Gaspar தலைமையில உலக தமிழ் மாநாடு தொடங்கினாங்க அன்னைக்கு. சடனா எனக்கு எப்ப இன்ஃபர்மேஷன் கிடையாது, ஒரு மூணு மாசம் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, வந்துருங்க, you have to register for இட்னு. தம்பி இந்த ஃபேனிங் கொஞ்சம் போடுவீங்களா? சோ அந்த மீட்டிங்ல போய் நிறைய பேரை கார்க்க தேவன் கிருபை கொடுத்தார். இந்த வசனம் பயப்படாதேன்ற வசனம் எனக்கு எப்பொழுதுமே கேட்டது, இப்பொழுதும் கேட்கிறது. ஆனா என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, அது எப்படி ஒரு ஒருத்தருக்கும் அப்ளிகபிளா இருக்கும்ன்றதுதான் இன்னைக்கு கேள்வி. நாம் அனைவரும் தேவ சத்தத்தை கேட்டு தேவ சித்தம் செய்து சபைக்கும் சமுதாயத்துக்கும் பிரயோஜனமா இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். எஸ் ஆர் நோ? இருக்கிறோம் இல்லையா? சோ அந்த பட்சத்துல நமக்கு கேட்ட வாக்கு தத்தம் எப்படி இதுவரைக்கும் அப்ளிகபிளா இருக்குன்றதுதான் இன்னைக்குள்ள தலைப்பு. சரியா? சோ நீங்க இண்டிவிஜுவலா யோசிக்க வேண்டியது, எனக்கு தேவன் என்ன பேசினார், அதை நான் எப்படியாக இன்று வரை பிரயோஜனப்படுத்துகிறேன். எனக்கு தேவன் என்ன பேசினார்னா, நீ பிரயோஜனமாக இருப்பாய், உன்னை கொண்டு இன்னும் நிறைய பேருக்கு பிரயோஜனமாக மாற்றுவேன் என்று தேவன் சொல்லியிருந்தார். அதை இதுவரைக்கும் முந்தானத்து மாத்திரம் இல்ல, இன்னைக்கு மாத்திரம் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் மாத்திரம் இல்ல, உலகம் முழுவதும் தேவன் அதை நடத்தி கொண்டிருக்கிறார். மேக்ஸ்வெல் எனக்கு எப்படி தெரியும்னா, பல வருடம் முன்பு ஏதோ ஒரு நான் அது மாதிரி தான் வாக் பண்ணிட்டு வெளில வந்துட்டு இருந்தேன். இன்னொருத்தர் கூப்பிடுறாரு. பழைய ஒரு 10 வருஷம் முன்னாடி நான் கோச் பண்ண ஒரு பிரதர் எபனேசர் கூப்பிட்டு, ஜஸ்ட் கம் ஃபார் என்ன ஹோட்டல் வந்து Balaji hotel, come and let us meet in Balaji ஹோட்டல்னாரு. அங்கதான் மேக்ஸ்வெல் பார்த்தோம். அதன் மூலமா ஒரு பிரயோஜனமா காரியம் நடந்தது. அதன் மூலமாக இன்னும் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தேவன் என்ன சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதை மாத்திரம் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றணும் என்றால் அது நன்மையா இருக்குமா இல்லையா? யாருக்கு ஃபர்ஸ்ட் நன்மை? நமக்கு, ரைட்? தேவனுடைய சித்தம் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அனைவரும் நினைக்கிறோம். ஆனால் பிளான் வர்சஸ் ஆக்சுவல்னு ஒரு ரெவ்யூ மேட்ரிக்ஸ் இருக்கு.
நாங்க வந்து கார்பரேட் லேர்னிங் டெவலப்மெண்ட்ல இருக்கோம். அங்க வந்து எல்லாரும் எல்லா சிஇஓஸும் வந்து sir I'm going to do this சொல்லிட்டு 1000 பிளான் கொடுப்பாங்க. நான் கேட்கறது 3 பிளான் கொடு. இந்த 3 பிளான்லயும் நீ லாஸ்ட் இயர் எப்படி பண்ணேன்னு நீனே எழுதிக்கோ, அத எப்படி இந்த வருட கடைசியில நிறைவேற்ற போகிறா என்பதை நீ தீர்மானம் பண்ணிக்கோ. பண்ணிட்டு போனா அது வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் நமக்கு. அது உண்மையா இல்லையா? நமக்கு இவ்வளோ பெரிய வசனம் இருக்கு, ரைட்? இவ்வளோ பெரிய புஸ்தகம். இந்த புஸ்தகத்துல நிறைய ப்ராமிசஸ் இருக்கு, நிறைய கமாண்ட்மெண்ட்ஸ் இருக்கு, நிறைய வழிநடத்தல் இருக்குது, ரைட்? சிஸ்டர், ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா ப்ராசஸ்லயும் இதே தான் அப்ளிகபிள். தேவன் நமக்கு கொடுக்கிற கிருபையை வைத்து நாம் ஒரு ப்ராசஸ் தொடங்கணும்னா அந்த கேஆர்ஏ எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடும். கரெக்டா இல்லையா சிஸ்டர்? கம்ப்ளீட் ஆயிடும். ஆனா தேவ சித்தம் அதன் மூலமாக நிறைவேறி நம்முடைய ஜாப்ல நாம் செய்யற வேலையில தேவ நாமம் மகிமைப்படுறது நல்லதா இல்லையா? நல்லது. அதனால்தான் இன்னைக்கு ஒரு சாட்சி. அதனால்தான் நாம் அனைவரும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், ரைட்? ஏசாயா 29:22 எடுங்க கொஞ்சம்.
ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை.
இதேதான் ஈச் ஒன்ஸ் என்ன ப்ராமிஸ் தேவன் கொடுத்தாரோ அதே மாதிரிதான் யாக்கோபுக்கும் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு. யாக்கோபு எங்க நான் வெட்கப்பட்டு போவேனோ என்று யோசித்த காலங்களில் இனி அவன் வெட்கப்படுவதில்லை என்று தேவன் சொன்னார். அது எதுக்கு? யாக்கோபுக்கு மாத்திரம் இல்ல, நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு தேவன் பல விதமான வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலும் நமக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை வச்சுதான் நம்ம இப்ப பேசுறோம். நாம் தேவனை கனம் பண்ண வேண்டும் என்று நினைத்தால் நம்மளுடைய பர்பஸ், என்னுடைய நோக்கம் என்ன என் வாழ்க்கையிலே என்பதை நாம் தெரிந்திருந்தோமானால் இந்த வசனம் ஃபுல்ஃபில் ஆகுமா இல்லையா? கண்டிப்பா ஆகும், ரைட்? தேவன் நம்மளை ஒரு காலத்தும் வெட்கப்படுத்த மாட்டார். ப்ராசஸ் டெலிவரியா இருக்கலாம், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷனா இருக்கலாம், எல்லாத்துலயுமே தேவன் நமக்கு உறுதுணையா இருந்து நம்மை நடத்துவார். சங்கீதம் 5ல verse 1 யாராவது வாசிக்கிறீங்களா?
கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும்.
நாம் இப்படியாக தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். அதுல இருந்து நம்ம இது வரைக்கும் இன்னைக்கு என்ன ஆச்சு? ஜனவரி 10th 12th ஆயிடுச்சு, ரைட்? இந்த 12 டேஸ் என்ன பண்ணோம்?
அந்த 12 டேஸ்ல நம்ம இந்த வசனத்தை சொல்லியிருப்போமா? தேவனே, நீர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தீர், அந்த வார்த்தையை நீர் நிறைவேற்றுகிறீர், அதுல உம்முடைய நோக்கத்தை நான் அறிந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு இந்த ஸ்ட்ரகிள் இருக்கு, இந்த ஸ்ட்ரகிளை ஓவர் கம் பண்றதுக்கு நீர் எனக்கு கிருபை தாரும் என்று கேட்டோமானால் தேவன் நம்மளை நம்முடைய வார்த்தைகளுக்கு give ear to my words. தேவன் கண்டிப்பாக நாம் கேட்கிற வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் செல்ல வேண்டிய வழியிலே நம்மை நடத்துவார். உண்மையா இல்லையா? என்னுடைய வாழ்க்கையிலையும் இங்க இருக்கிற எல்லார் மேக்ஸ்வெல் வாழ்க்கையிலையும், மேக்ஸ்வெல் எனக்கு அமெரிக்கால இருக்கும்போது ஒரு அண்ணனை கனெக்ட் பண்ணார். நாங்க வந்து புதுசு புதுசா அந்த நாட்கள்ல 4000 மைல்ஸ் ஓட்டணும் வண்டி. என் பையன் ஒரு இடத்துல படிச்சுட்டு இருந்தான். அந்த இடத்துல ஆண்டவரே எனக்கு யாருமே தெரியாதே, ஆனா தேவனுடைய ப்ராமிஸ் இருக்கு பைபிள்ல, நீ எந்த ஊர்ல போனாலும் உனக்குன்னு ஒரு ஆளை நான் நியமிப்பேன், ஒரு ஆள் இல்ல 4 பேரை நியமிப்பேன், அவன் வந்து உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் செய்வார் என்பது இது வரைக்கும் உண்மை. நான் பல தேசங்களுக்கு போயிருக்கேன். America, Africa, Australia, Sweden, Singapore, நிறைய நாட்களுக்கு போயிருக்கேன். எந்த நாட்டுல போனாலும் இது ஒரு உண்மை. அதனாலதான் இன்னைக்கு மார்னிங் மேக்ஸ்வெல் எத்தனை என்னைக்கு சொன்னீங்கப்பா? நேத்திக்கா? நேத்திக்கு நான் இன்னைக்கு இந்த சபைக்கு போனோம், பிரசங்கம் பண்ணோம்னு அவர் சொன்னாரு. சோ இங்க கூட்டு வந்து என்ன ஏத்தி விட்டாரு. சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ்லயும் நான் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி இன்னைக்கு மார்னிங் 4 அப்பாயின்மெண்ட் சர்ச், எங்க சர்ச் போனோம், ஒய்ஃப் காலைல 7 மணிக்கு போனோம்பா, இன்னைக்கு வானான்ட்டா. சோ அதனால நான் நினைச்சு உடனே மேக்ஸ்வெல் பண்ணேன், நான் இருக்கேன்பா இந்த டிரைவர் டியூட்டிக்கு. ஏன்னா இந்த டியூட்டி தான் நான் நன்மை பெற்றிருக்குது. ஏதாவது ஒரு ஊர்ல போய் நிற்கும் போது ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் முன்னாடி சொல்லியிருந்தாலும் சரி, சொல்லாம இருந்தாலும் சரி, தேவன் எனக்காக ஒரு ஆத்மாவை அனுப்புவாரு. எனக்கு முது பிடிக்கும் அடிக்கடி. முது பிடிச்சி என்னுடைய லக்கேஜ் தூக்க முடியலன்னா அங்க ஒருத்தன் என்னோட வயசானவன், நான் ஒரு 50 வயசுல கலிபோர்னியால, சாரி எந்த ஊர்ல, அமெரிக்கால ஒரு இடம், என் பொண்ணு அங்க படிச்சுட்டு இருந்தா, இப்ப மறந்துச்சு அந்த இடம் பேரு. சோ அங்க வச்சு என்னால தூக்க முடியலன்னு யோசிச்சிருந்தேன். ஒரு 69 வயசு மனுஷன், நான் சும்மா எங்கேயோ பார்த்தவன், அவன் சொன்னான், ஏ டாடுன்னு அவன் பேரு, I have seen you சம்வேர்ன்னு சொல்லிட்டு அவர் வந்து லக்கேஜ் எல்லாம் தூக்கி வச்சு எங்களை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம திருப்பி போகும்போது நான் பயங்கர குளிரங்க, அவன் வந்து ஃபுல்லா ட்ரக்கர்ல லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போய் எங்களை பிளைட் வரைக்கும் கொண்டு விட்டாரு. அன்னைக்கு என் பொண்ணு வர முடியல. சோ தேவன் எல்லா காரியங்களிலும் நமக்கு போதுமானவரா இருக்கிறார். ஆனா இன்னைக்கு காலைல கொஸ்டின் என்ன, நமக்கு கொடுத்த வசனத்தை நிறைவேற்றுவதில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா நாம் எப்படியாக அதை தேவனிடத்தின் கிருபை பெற்று ஓட்டிக் கொள்வோம் என்பதுதான். ரைட்? சோ பல பல காரியங்கள்ல தேவன் நமக்கு தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனத்தை நிறைவேற்றவும் வல்லவரா இருக்கிறார். யாரெல்லாம் ஜோப் சாப்டர் 7ல 14ஆம் வசனம் யார் வாசிப்பா?
யோபு.
யோபு 7:14.
நீர் சொப்பனங்களால் என்னைக் கலங்கப்பண்ணி, தரிசனங்களால் எனக்குத் திகிலுண்டாக்குகிறீர்.
திகில் வந்திருக்கா இல்லையா உங்களுக்கு? ஜோபுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் வந்திருக்கு, எனக்கு வந்திருக்கு. ரைட்? எங்க ஊர் சொன்ன அந்த ஊர்ல போகும்போது இந்த வாட்டி அதான் யோசித்தேன். எங்க அக்காவுக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சேன். அவளும் சின்ன பிள்ளைங்க, நானும் அதோட குட்டி பையன். நான் ஒரு டார்ச் எடுத்துட்டு அடிச்சுட்டு உங்களை போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் கூட்டு வர்றதுக்கு போற ஞாபகம். இவளுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன். அவன் சொல்றா, டே ஐ ஃபர்காட்ரா அப்படின்ற அந்த இடத்த. சோ எனக்கானா கிளியரா ஞாபகம் இருந்தது. சின்ன வயசுல படுத்திருக்கும் போது அந்த பேய் சொல்றாங்கல்ல, ஒரு கோயில்ல இருந்து எங்க வீடு வழியா அது வேற எங்கேயோ போகுமா, போற வழியில இருக்கிறதுனால எங்க வீட்டுல இருக்கவங்கள அடிச்சு போட்டுருமா. நான் அப்பயும் சொல்லுவேன், அப்பாலே போ சாத்தான்ன்றது யாரோ சொன்னது எனக்கு ஞாபகம் வந்து சின்ன பிள்ளையா, ரைட்? இவ ஹைட் இருப்பேன்னு நினைக்கிறேன். சோ அந்த வயசுல நான் அந்த டார்ச் எடுத்துட்டு போகும்போது எனக்கு ஞாபகம் என்னன்னா, இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லிட்டு போவேன். சோ அந்த நாட்களிலும் தேவன் கனவை கொடுத்தார். என்ன வசனம் என்ன சொல்லுது?
நீர் சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி.
சொப்பனங்களால் கலங்க பண்ணாலும் அவர் தரிசனத்தை கொடுத்தார். என்னது? விஷன்ஸ். இன்னைக்கு பேய பார்த்தா டைரக்டா சேலஞ்ச் பண்ணுவோம், ரைட்? இப்ப நிறைய சிவா, போன மாசம் கூட நாங்க எங்க போயிருந்தோம், பழனி போயிருந்தோம் ஒரு கல்யாணத்துக்கு. யாரோ ஒரு போலீஸ்காரர் இருக்காரு, அவரை கூப்பிட்டாரு. நாங்க சும்மா டிரைவ்ன்றதால போனோம். நானும் அங்க போனா பழனி கோயிலுக்கு போகணுன்றாங்க. நானும் வரட்டுமா உள்ள அப்படின்னு. கடைசி நாள் ஏற முடியல, அதனால போல. எந்த பேயா இருந்தாலும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு நம்மளுடைய கான்பிடன்ஸ் தான். எந்த பேயும் ஒண்ணுமே பண்ணாது, அதுல ஒண்ணுமே இல்லை. கல்லும் மண்ணும் கடவுள் அல்ல, ரைட்? எங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தாரு, கல்லும் மண்ணும் கடவுள் என்னன்னு பாடோ பாடுன்னு பாட்டி பயங்கரமான ஊழியம் பண்ணாரு. இப்ப இறந்துட்டாரு அவர். சோ கல்லும் மண்ணும் கடவுள் அல்ல, நம்மள அது ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சிவான் இருக்காங்க, முருகன் இருக்காங்க, பழனி இருக்காங்க, எல்லாரும் அவங்க தான் நம்ம ஏபலு, ஜேக்கப், மேத்யூவோட இன்னைக்கு உதவி பண்றாங்க. முந்தானாத்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்காங்க எங்க கும்மிடிப்பூண்டியில, தேர்வாயின்னு ஒரு இடத்துல. அதுல ஃபுல்லா மண் அள்ளிட்டானுங்க. ஜேசிபி வச்சு மண் அள்ளிட்டு போயிட்டான். ஒரு தேர்வாய் கண்டிகை அங்க ஒரு ஆள் வேணும், ஞாபகம். வெரி குட் பாஸ்டர் தான் பிரில்லியன்ட் மேன். அவரு பேசணும் நான் கேட்கணும்னு நினைச்ச காரணம் இதான். உலகத்துல எல்லா இடத்துலயும் அவருக்கு தெரியும். சோ இந்த தேர்வாய் கண்டிகள் என்ன ஆச்சு, மண் அள்ளிட்டானுங்க. லோட் லோடா மண் எடுத்துட்டு போயிட்டான். எனக்கு ஒருத்தன் போன் பண்ணி சொல்றான், அவன் இப்பதான் கிறிஸ்தவனானா. திவாகர் போன் பண்ணி சொல்றாரு, சார் குளம் ஆக்கிடுவாங்க சார் உன் இடத்த. சரி நான் கொஞ்சம் போட்டோ அனுப்புடா அப்படின்னா, போட்டோ பார்த்தா நிஜமாவே குளமா இருக்கு, தேவையான கொஞ்சம் வந்து பாருங்க நான் காட்டுறேன். சோ அதுல வந்து ஆண்டவரே என்ன பண்ணலாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஒய்ஃப் ஒரே டென்ஷன். அவ சொல்றா, உங்கள்கிட்ட அன்னைக்கே சொன்ன வாட்ச்மேன் போட்டு, இங்க எங்க இருக்கு துட்டு வாட்ச்மேன் போடுறதுக்கு, ஒண்ணுமே இல்ல. அங்க ஃப்ரண்ட்ல முன்னாடி ஒருத்தன் வாடகைக்கு இருந்தான், அவன் பணம் கொடுத்தான். இப்ப அவனும் பணம் கொடுக்காம போயிட்டான்.
அவன் இருந்த மண்ணுல பாதி அவன் எடுத்துட்டான். இப்ப மிச்சத்துல இருந்ததுல ஒரு 70 லோடு இன்னொரு பையன், நான் வச்சிருந்த பையன், அவன் தூக்கி போயிட்டான். என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. நைட்ல ஒரு 1 மணி ஆயிடுச்சு. அவ்வளவுதான் நான் முட்டில இருக்கிற ஆண்டவரே ஏதாவது வழி காட்டுவேன், எனக்கு ஒண்ணும் புரியலையேன்னு. சோ அப்போ ஒரு சத்தம் வருது. எனக்கு போன்ல எக்கச்சக்கம் போலீஸ் பசங்க இருக்கானுங்க, போலீஸ் கமிஷனர்ஸ் அவன் எதனா தொல்லைன்னா உதவி பண்ணுவாங்க. சோ அன்னைக்கு ஒரு 50 பேருக்கு அமிச்சேன், இன்க்ளூடிங் இந்த பழனியில கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னேன், அவருக்கும் சேர்த்து அமிச்சேன். அவர் சப் இன்ஸ்பெக்டர், இன்னொருத்தர் டேவிட்சன் தேவபிரசாத், யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல பெரிய ஆளா இருக்காங்க. அவர் ஒரு பல வருடம் முன்னாடி இந்த கொரோனா டைம்ல யாரோ ஒருத்தங்க பூனால இருந்து வந்தாங்க மதுரைக்கு. மதுரையில பிளாக் ஆயிட்டான். எனக்கு சொல்றாங்க, அங்கிள் நாங்க மதுரை ஏர்போர்ட்ல இருந்து வெளியே போக முடியல, உங்க ஃப்ரெண்டு தான் இங்க வந்து கமிஷனரா இருக்காரு, அவர் சொன்னா எங்களை விட்டுருவாங்க அப்படின்னு. சோ நான் அவர் அன்னைக்கும் ஆண்டவரே ஜெபம் பண்ணலாம், அவன் போன் எடுக்க மாட்டான். கிட்ட போய் ஆபீஸ்ல உட்காந்து ஒரு செல்ஃபி எடுக்கல, ஃபர்ஸ்ட் போனை கீழே வைங்கம்மா, அண்ணா போன்ல போட்டோ எடுக்கக்கூடாதுங்கம்மா. சோ அப்படி இருக்கான், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவனுக்கும் அமிச்சேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில 6 மணிக்கு அங்க உள்ள டிஎஸ்பி ஒரு அம்மா அருமையா வாட்டர் சட்டமா ஸ்டைலா இருக்கிறா. அவ எனக்கு ஃபோன் பண்ணி, சார் can I talk to யூன்றா. நான் ஒன்னு சொன்னேன், யார் மேடம் பேசுறா அப்படின்னு. ஒன்னு டிஎஸ்பி கும்மிடிப்பூண்டி. ஸோ அந்த அம்மா என்கிட்ட சொல்றாங்க, sir I want to go to your site, can you just guide me. நான் ஒன்னு சொன்னேன், இது யார் இதுன்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் கால் you பேக்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். ஸோ அவங்க என்கிட்ட லொகேஷன் கேட்டாங்க. லொகேஷன் இருந்தது என்கிட்ட, லொகேஷன் அமுச்சு கொடுத்தேன். நெக்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல ஒரு டிஎஸ்பி அங்க போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெயஸ்ரீன்னு அவங்க பேரு. ஸோ அவங்க போய் சைட்ல நின்னோடனே அப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்டரி. அவன் இன்ஸ்பெக்டர் உடனே போயிட்டான். அன்னைக்கு ஃபுல் டே ட்ரை பண்ணாலும் யாருமே போல. இந்த அம்மா கடவுளா பார்த்து இந்த அம்மாவை அனுப்பிச்சாங்க. ஸோ எப்படி யாருமே இல்லைன்னு ஆண்டவரே நாங்க ஜெபம் பண்ணிருந்தோம். அவ ஒரே கத்தல் ஒய்ஃபு, அவளும் சொல்றா ஸ்தோத்திரம் கர்த்தர் கண்டிப்பா அங்க தூதர்மார்ல வச்சிருக்காரு. என்ன பண்ணாரு, புடிச்சான்ல, மண் எடுத்துட்டான்ல, மண் தானே எடுத்தான், என் உயிர் எடுக்கல, கவலைப்படாதமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணியிருந்தோம். மறுநாள் இந்த அம்மா போயிட்டு நான் எடுக்கிறதோட போட்டோ எனக்கு இது வரைக்கும் வந்ததோட நிறைய போட்டோஸ் எடுத்து அவங்க பாஸ் காமிச்சிருக்காங்க. அமிச்சு நாங்க we have arrested him, please come to the police station. நாங்க நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன். நம்ம எல்லாருக்கும் என்னது இந்த மன்னிக்கிற குணம் தான் ப்ராப்ளம். நான் இங்க அவனை மன்னிக்க கூடாது, எப்படியும் உள்ள தள்ளினு சொல்லிட்டு போறோம். அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. டே ஃபுல்லா அங்க பயங்கர ஈவெண்ட்ஸ், வில்லேஜஸ் எல்லாம் வந்திருக்காங்க. வந்து காலில் விழுறான்றாங்க. ஒன்னும் பண்ண வேண்டாமா, நான் ஒண்ணுமே தகுதியே இல்லை, அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ பண்ணட்டும். இந்த பையனுக்கு ரிமாண்ட் எல்லாம் எழுதி தரையில உட்கார வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன் ஆஸ் யூஷுவல், என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கணும்? தேவனுடைய பிள்ளை ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுது, அவனை உள்ள தள்ளணுமா விட்டுணுமா?
தேவனுடைய பிள்ளைனாக்க
விட்டுடணும். அதான். சோ நான் சொன்ன மன்னிக்கிறது நான் இல்லப்பா, இயேசு கிறிஸ்து மன்னிப்பாரு. நான் வந்து உன்னை உள்ளத்தன்னு என்ன சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணது நீ. மாசம் மாசம் நிறைய காசு வாங்குற, 100 ரூபாய் பெட்ரோல் போடுறதுல இருந்து 3000 ரூபாய் வாடகை கொடுத்து எல்லாம் வாங்குற, வாங்கிட்டு எதுக்குப்பா அப்படி துரோகம் பண்ணுன்னு கேட்டு அதுக்கப்புறம் விட்டுருன்னு சொன்னா விடுவாங்களா? இல்ல சார், we have put, இதே அம்மா சொல்றாங்க, we have just processed everything, now I have to check with my higher officials, அப்புறம் தான் விடுவேன்றாங்க. நீ துவக்கி உங்க புழல்ல போட்டா எனக்கு என்னமா நடக்கும்? உங்களுக்கு ஒண்ணுமே நடக்காது, அவ்வளவு நீங்க பண்ணிக்கணும் நிலத்தைன்றாங்க. நிலத்தை பண்றதுக்கு காசு இல்லை. சோ எப்படியாவது விடுங்கன்னு கெஞ்சி கூத்தாடி ஒரு 8:30 மணிக்கு அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள அங்க இருந்த 12 பேருக்கும் உள்ள ப்ரெஷரு மறுநாள் நேத்துக்கு நாங்க போய் பார்த்தோம், ஃபுல்லா நிலம் வந்து நிரவி இருக்கு. சோ ஸ்தோத்திரம், கர்த்தர் தான் பாதுகாத்தார். இப்போ நாளைக்கு என்ன காணும் பொங்கலா? நாளைக்கு என்ன பொங்கல்? போகி. போகிக்கு எங்க வீட்டுல வாங்க சார் சாப்பிடுறதுக்கு. நேற்று நைட்டு போன் பண்ணி கூப்பிடுறாங்க, எங்க வீட்டுல வாங்க சார், அம்மா கூப்பிடுறாங்க, நீங்க கண்டிப்பா அம்மாவும் நீங்களும் சேர்ந்து சாப்பிட வரணும்ன்றாங்க. சோ அந்த அளவுக்கு கெட்டு போன ரிலேஷன்ஷிப், நம்மளை ஏமாத்துற ரிலேஷன்ஷிப், பேயின்னு சொல்ற பயப்படுத்துற ரிலேஷன்ஷிப், இதை எல்லாவற்றிலிருந்து நம்மளை விடுவிக்க நம்முடைய தேவன் வல்லவரா இருக்கிறார். கரெக்டா? சோ அப்படி என்னுடைய வாழ்க்கையில மேக்ஸ்வெல் மூலமாகவும் இன்னும் பலர் மூலமாகவும் இந்த அம்மா, நம்ம பேர் என்ன சொன்ன, ஐஸ்வர்யான்னு நினைக்கிறேன், இந்த அம்மா மூலமா, ஜெயஸ்ரீ, இந்த அம்மா மூலமாகவும் நிறைய காரியங்களை செய்யறாரு. என் கூட என் சிவான்னு ஒரு அண்ணன் வந்தாங்க. சோ அவர் வந்து மெச்சூர்ட் ஆள், 76 வயசு. அதனால எனக்கு எங்க கோவம் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டு போனோம். அவர் சொன்னாரு, தம்பி நீங்க வந்து இது பண்ணது பெரிய நல்ல காரியம், மன்னிச்சிங்க விட்டீங்க, ஆனா இனிமே வேலையை வாங்கினா அது யார் பண்ணுவான் சொல்லிட்டு நாங்க 3-4 கண்டிஷன் சொல்லிட்டு வந்தோம். இப்ப சிவா தான் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கும்போது ஃபோன் பண்ணாரு, அவருக்கு கடுக்கா வேணும் ஒரு ஆள், நாங்க இப்ப வாங்கிட்டோம். சோ இந்த மாதிரி தரம் நிறைய ஏரியாஸ்ல நம்ம ரிலேஷன்ஷிப் வைக்கும்போது மிகவும் நன்மையாக கர்த்தர் அதை மாற்றி கொடுத்தார். ரைட்? சோ எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, தேவன் நம்மளோட இருக்கும்போது வேற யாரும் நமக்கு ஒரு விதமான குறைகளும் செல்ல முடியாது. எங்க ஜெரமாயா 17:7 என்ன சொல்லுது?
எரேமியா 17:7.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அது ரொம்ப சேலஞ்சான விஷயம். எத்தனை பேருக்கு இதுல அனுபவம் இருக்கு? இதுல கர்த்தரை நம்பணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அதனால நஷ்டமும் வந்தது, அந்த நஷ்டத்தை தாங்க கிருபை வேணும். அது ஒரு பெரிய கட்ஸ், ரைட்? நம்மளுடைய கோபம் நமக்கு ஒரு சாய்ஸ். கர்த்தர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நமக்கு ஒரு சாய்ஸ் மெக்கானிசம் கொடுத்திருக்காரு. என்னது? கோபம் வரும். காந்திஜி என்ன பண்ணாருங்க, அவர் சத்தியாகிரகா பண்ணார். அது ரொம்ப ஈஸியான வேலையா? இல்ல. வெள்ளைக்காரன் போய் அவரை டார்ச்சர் பண்றான், ஆனாலும் அவர் அமைதியா இருக்கிறார். இந்த அமைதிக்கும் அவர் பண்ண கஷ்டத்துக்கும் நடுவுல ஒரு சாய்ஸ், ஒரு கேப் தான் சாய்ஸ்ன்றது. என்னது சாய்ஸ்னா என்ன தமிழ்ல பேரு? யாருமா தமிழ்ல சாய்ஸ்னா என்னது? சந்தர்ப்பம் இல்ல. நம்ம பண்ற சாய்ஸ்க்கு என்ன தமிழ்?
முடியலன்னா அது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து
அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு, அது பேர் என்ன? தமிழாக்கம் என்னது சாய்ஸ்க்கு? அப்ப பாருங்க யாரோ ஒருத்தங்க போன்ல. சோ சாய்ஸ் மெக்கானிசம் இப்ப எல்லாருமே ஏஐன்னு பேசி முந்தானத்து ஃபுல்லா ஒரே ஏஐ ஒர்க் ஷாப், ஆர்டிபிஷியல் intelligence. அதுல எது கேட்டாலும் மீட்டா சொல்லிடும்ன்றாங்க, ரைட்டா? அது இப்ப சொல்லுதா பாப்போம். சாய்ஸ் தேர்வு. ஆமா, நம்மளுடைய தீர்வு இல்லைன்னா தேர்வு. நாம் எப்படி சூஸ் பண்றோம், எப்படி தேர்வு எடுக்கிறோம். கோவப்படுறது ஒரு சைடு, அவனை பனிஷ் பண்றது ஒரு சைடு, இது மத்தியில இருக்கிற ஒரு தின் லைன் தான் அந்த அன்பு. அதை தேடுறோமா? ஆனா நமக்கு கர்த்தர் கொடுத்த நன்மைகளை எல்லாவற்றையும் நினைத்து பார்க்கும் பொழுது நம்ம சாய்ஸ் தேவனுடைய அன்பையும் அவர் நமக்காக கல்வாரியிலே சிந்தின ரத்தத்தின் விலை மதிப்பில்லாத அந்த பிரைஸையும் நம்ம யோசிச்சோம்னா நமக்கு என்ன இருக்கும் மனதுல? நமக்கு கண்டிப்பா தேவ அன்பு நம்மை பாதுகாக்கும், நம்மை விடுதலையாக்கும். ரைட்? சோ நம்ம எங்க தொடங்கணும்? நம்பர் 1, ஃபர்ஸ்ட் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இந்த வருடத்துல அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுறதுல பிளான் வர்சஸ் ஆக்சுவல்னு ஒண்ணு பார்த்தோம். ரைட்? நாம் ஒரு தீர்மானம் பண்ணோம், ஆனா இன்னைக்கு எங்க இருக்கோன்றத பார்க்கணும். ரைட்? இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாருன்னா அந்த சந்தர்ப்பத்துல நாம் தேவன் நமக்கு கொடுத்த விஷன்ஸ் ஆர் ட்ரீம்ஸ், அது என்ன, நமக்கு கொடுத்த கனவுகள், நமக்கு கொடுத்த தரிசனங்களை நாம் நிறைவேற்றுகிறோமா என்பதை குறித்து பார்த்தால் இந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நிறைவேறும் என்பதை குறித்து நமக்கு தெளிவாக தெரியும். ரைட்? எனக்கு ஒரு பிடிச்ச வசனம்னா எக்லிசியாஸ்டிஸ் என்னது? பிரசங்கியுடைய 9ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம்.
படிங்க. பிரசங்கி 9:11.
நான் திரும்பிக் கொண்டு சூரியனுக்கு கீழே கண்டதாவது, ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகமும் யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, பிழைப்புக்கு ஞானம் உள்ளவர்களின் ஞானமும் போதாது, ஐஸ்வர்யம் அடைவதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு கிடைக்கிறதற்கு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போகாது. அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ சயமும் நேரிட வேண்டும்.
ஆமென். ஃபேவர் ஒரு இருக்குல்ல, ஃபேவர்னு என்னமா?
தயவு.
தயவு. அந்த தயவு என்னுடைய வாழ்க்கையில மிகவும் இருந்தது. ரைட்? கடந்த 62 வருடமா இந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. ரைட்? சோ தேவனுடைய தயவு மாத்திரமல்ல, தேவ தயவு நம்மள்ட்ட எப்பவுமே இருக்கு. தேவன் நம்மிடத்தில் மிகவும் தயவாக இருக்கிறார். ஆனால் மனுஷ தயவு நமக்கு தேவை. பல இடங்கள்ல மனுஷ தயவை நான் அனுபவித்திருக்கிறேன், அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவன் கொடுத்த வசனத்தை, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற இன்னைக்கு இந்த ஃபேவர் தேவைன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? தேவைன்னு நினைக்கிறோம். அதை ரெக்கக்னைஸ் பண்றது எப்படின்னு தான் இப்ப என்னுடைய கேள்வி. ஒரு மனுஷன் நம்ம கிட்ட அன்பா நமக்காக நம்முடைய கிறிஸ்தவ தோழர்கள் செய்யாத உதவியை நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, உண்மையா இல்லையா? இதை நாம் அனுபவிக்கும் போது அவங்களுக்கு ஸ்ட்ரேட்டா டே வாடா போ பேப்டிசம் எடுக்கலாம்னு சொல்றதா, இல்ல வேற ஏதாவது பண்றதா? அவரது அன்பா இருந்தோம்னா கண்டிப்பா நம்மள அடிக்காம இருப்பான். ரைட்? இந்த காலத்துல நிறைய அங்க ஒரு பொங்கல் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு உலகம் ஃபுல்லா. இந்த மாசத்துல ஒரு 2500 கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டு வந்திருக்கேன். நாகர்கோயில், ட்ரிவாண்ட்ரம் எல்லாம் எல்லா இடத்துலயும் இப்ப ஃபண்டட் டெம்பிள்கெல்லாம் ஒரு பயங்கர என்னது உற்சாகம் வந்து விட்டது. எல்லா கோயில்லையும் ஒரே ஆக்டிவிட்டி. அங்க கூழ் ஊத்துறாங்க, இப்ப நாளைக்கு இங்க சாப்பாடு போட போறாங்களாம், பொங்கல் ஃபங்க்ஷன். சோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்கும்போது நம்ம போய் உடனே வரா டே பேப்டிசம் வா, என் கூட சர்ச்சு வா, இதா புடி பைபிள்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. ரைட்? முன்னாடி நாங்க கிடியன்ஸ்ல இருந்தோம். நான் இந்த வெஸ்ட் கேம்புடைய பிரசிடென்டா இருந்தேன். நிறைய இந்துக்கள் ஸ்கூல்ஸ்ல போய் வெளியில பைபிள் கொடுக்கும்போது இப்படிதான் சொல்லுவாங்க, இவர் வந்துட்டாரா, சும்மா பஸ்ல இருந்து இறங்கி பிசடிக்கலான்னு இறங்குனா பைபிளை கொடுத்து வாடா போலான்னு முக்க வச்சிருவாரு அப்படின்னு ஒரு காலத்துல சொன்ன மக்கள்லாம் இன்னும் அழகா பட்டை போட்டு சுத்திட்டு இருக்கான். நான் அவங்களுக்காக ஜெபம் பண்றேன். ஏன்னா அவங்கள இப்ப ஃபோர்ஸ் பண்ணி தேவ சத்தியத்தை சொல்றது நான் இல்லை அட்லீஸ்ட். ரைட்? அன்புனால நாம் அவர்கள் மனதை வின் பண்ணலாமா இல்லையா? நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்ம வழியில ரோட்ல நடக்கிற இடத்துல இன்னைக்கு நிறைய பேர் ஸ்தோத்திரம் பிரைஸ் லார்ட் அப்படின்னு பார்க்கல போகும்போது நிறைய பேர் பிரைஸ் லார்ட்ன்றாங்க. அந்த பிரைஸ் லார்டுக்கு காரணமே நம்ம கொஞ்சம் அன்புல இருக்கிறோன்றதுதான் காரணம். சோ அப்படி இருந்தோம்னா தேவன் கொடுத்த வார்த்தையை நம்ம நிறைவேற்றலாமா இல்லையா? நிறைவேற்றலாம். அப்படி நிறைவேற்றுவது நம்முடைய நம்முடைய தீர்மானமாக இருக்குமானால், ரைட், நம்ம வந்து சங்கீதம் 71:14 மட்டும் வாசிப்போம்.
நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மென்மேலும் உம்மைத் துதிப்பேன்.
சோ தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்து என்னெல்லாம் பண்ணோம்? இது வரைக்கும் நம்ம 3 காரியம் முக்கியமா பார்த்திருக்கோம். ஒண்ணு, தேவன் நம்மளோட பேசினார். பேசினாரா இல்லையா? அது என்னன்றது நமக்கு தெரியுமா இல்லையா? தெரியும், ரைட்? அதன் மூலமாக அவருடைய நோக்கத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வருடம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். சில பேருக்கு நம்ம வெறும் அவர் சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்யணும்னு மாத்திரம் சொல்லியிருப்பாரு. எனக்கு சொல்லியிருக்காரு, நீ இன்னும் பலருக்கு பிரயோஜனமா இருப்பாய் என்று. எப்படி? இதை நினைவூட்டுவதன் மூலமாக. இன்னைக்கு நமக்கு தேவன் பேசியிருக்கிறாரு, அதுக்கு ஒரு வழியை சொல்லியிருக்கிறாரு. மூணாவது, நம்மளுடைய டெய்லி வாழ்க்கையில நம்ம அதை என்ன பிளான் பண்ணோம், எது தேவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தோம், அதை எப்படி நிறைவேற்றணும்ன்றது டெய்லி ஆக்டிவிட்டியா இருக்கணும், ரைட்? இந்த பிளான் வர்சஸ் ஆக்சுவல் டெய்லி பண்ணோம்னா ரொம்ப நல்லதுன்றது நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க? சோ தேவ சித்தத்தை நிறைவேற்ற நாம் டெய்லி ஒண்ணு செய்யணும். நான் வந்து முட்டி போடணும்னு நினைக்கிறேன், டெய்லி 1 மணி நேரம் இந்த பைபிளை வாசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு வசனம் வாசித்த நாட்கள்லாம் உண்டு, ரைட்? அதுக்காக நான் என்ன சாவடிக்கலாமா? இல்ல. சோ நான் நினைக்கிறேன், ஆண்டவரே நீர் என்னை உருவாக்கினீர், எனக்கு நிறைய வசனங்களை கொடுத்திருக்கிறீர். என் நாளைக்கு இன்னைக்கு காலையிலும் 3:30 மணிக்கு எழும்பி நம்ம அண்ணனுக்காக ஜெபித்திருந்தேன். ஆண்டவரே நாங்க நேரத்துல கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆனா கூட தவறிட்டோம், ரைட்? சோ இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகுமா? போகாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்பா.